வெந்து கெட்டது அகத்திக்கீரை, வேகாமல் கெட்டது முருங்கைக்கீரைன்னு ஒரு பழமொழி இருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா முருங்கைக்கீரையே நல்லா வேக சாப்பிடணும். ஆனா அகத்திக்கீரையே ரொம்பவும் வேக விடக்கூடாது. வேக விட்டா அதோட மருத்துவத்தன்மை மாறி போயிரும். முருங்கையில பல வகை இருக்கு. பொதுவா எடுத்துக்கிட்டா முருங்கையில வேர்ல இருந்து பூ வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. Vitamin A, D, E, K மட்டுமில்லாம பி ஒன்று, பி இரண்டு, பி ஆறுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். முருங்கைக்கீரையில இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்தெல்லாம் இருக்கு. பொதுவா முருங்கைக்கீரையை பிரட்டல், பொரியல் செஞ்சு சாப்பிடுவாங்க. பொரியல் செய்யும் போது முட்டையை உடைச்சு விட்டு நல்லா கிளறி சூட்டோடு சூடா சாப்பிட்டா அதோட பலன் அதிகம்தான். முருங்கைக்கீரையை பொடியாக அரிஞ்சி கேரட்டை துருவி போட்டு பசு நெய்யை விட்டு பொரிச்சி கடைசியாக முட்டையை ஊத்தி கிளறி சாப்பிட்டா தாம்பத்திய உறவுல ஈடுபாடில்லாத ஆம்பிளைங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முருங்கை பூவை அரைச்சி பால்ல கொதிக்க வச்சி பனங்கள் கண்டு சேர்த்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தா தாம்பத்திய உறவுல விருப்பம் உண்டாகும். முருங்கை பூவை காய வச்சி பொடியாக்கி அதுல தேன் சேர்த்து ஒரு மண்டலம் சாப்பிட்டாலும் ஆண்மை கூடும். அது மட்டுமில்லாம நீர்த்து போன விந்து கட்டியாகும். இந்த மாதிரி பொண்ணுங்க சாப்பிட்டா அவங்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் சரியாகுறதோட கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகும். முத்திப்போன முருங்கை விதையை எடுத்து காய வச்சி லேசா நெய்யில வதக்கி பொடியாக்கி பால்ல கலந்து சாப்பிட்டா ஆண்மை கூடுறதோட விந்து எண்ணிக்கையும் அதிகமாகும். அதோட நரம்பெல்லாம் முறுக்கேறி உடம்பு கும்முன்னு ஆகிடுமாம். முருங்கைக்காயில பிஞ்சுக்காயை எடுத்தீங்கன்னா பச்சைப்பாம்பு மாதிரி இருக்கும். அதை பால்ல வேக வச்சி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டா ஆண்மை குறை உள்ளவங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். இதனால முருங்கைக்காயை வயாகரான்னு கூட சொல்வாங்க.